Maharashtra Seamless December இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அந்த நிலைமையில வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருந்த அந்த நிறுவனமானது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு போச்சு. மூன்று மடங்கு வளர்ச்சி. ஆனால் அங்கிருந்து அறுநூறு ரூபாய் வரைக்கும் சரிந்தது. இப்போ அறுநூத்தி ஐம்பது ரூபாய் பக்கத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஒரு முப்பத்தைந்துல இருந்து நாற்பது விழுக்காட்டு இறக்கம். ஏன் இப்படி ஏறிச்சு, ஏன் இறங்குச்சு, இதனுடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, இவங்களுடைய ப்ராஃபிட் ரெவன்யூ எங்கேருந்தெல்லாம் வருகிறது, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, அதை எல்லாத்தையும் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். Maharashtra Seamless பெயருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய மெயின் ப்ராடக்ட் சீம்லெஸ் பைப்ஸ். அதாவது சீம் அப்படின்னா ஒட்டு அப்படிம்பாங்க. ஒட்டு இல்லாத அந்த பைப்ஸ் வந்துட்டு இவங்களுடைய மெயின் ப்ராடக்டாக இருக்கிறது. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் ஒரு வருடத்துக்கு தயாரிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்கு. அதை தவிர இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் வந்துட்டு தெலங்கானாலையும் வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய மொத்த கெப்பாசிட்டி ஆறாயிரம் லட்சம் வந்துட்டு மெட்ரிக் டன் இவங்களால ஒரு ஆண்டுக்கு தயாரிக்க முடியும். இஆர்டபிள்யூ பைப்ஸ் அப்படின்னா electrical resistance welded type pipes அப்படிம்பாங்க. இரண்டுத்தினுடைய அப்ளிகேஷன்ஸுமே கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். இப்போ இவங்களுடைய அடுத்த மெயின் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இஆர்டபிள்யூ பைப்ஸ். அது வந்து ஒன்னே கால் லட்சம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெட்ரிக் டன் ஒரு ஆண்டுக்கு தயாரிக்க முடியும். ரெனியூபிள் எனர்ஜி செக்டார்லையும் இருக்காங்க. சோலார் எனர்ஜி வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு மெகாவாட் கெப்பாசிட்டி, ஏசி கரண்ட் வந்துட்டு கெப்பாசிட்டி வந்துட்டு மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் ரெண்டுலையும் சேர்த்து வச்சிருக்காங்க. விண்ட், அதாவது ரெண்டுமே ரெனியூபிள் எனர்ஜி தான், ஒன்று சோலார், இன்னொன்று வந்து விண்ட் டர்பைன்ஸ் வச்சு ஏழு மெகாவாட். ரிக்கிங் அந்த கெப்பாசிட்டி, ரிக்கிங் அந்த அந்த ஒரு சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சின்னு சொல்றாங்க. மூணு இயர் கான்ட்ராக்ட் ஓஎன்ஜிசியோட அவங்களுக்கு நேரடியாக இருக்கிறது மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும். உங்களுடைய மார்க்கெட் ஷேர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சீம்லெஸ் பைப் செக்மெண்ட்ல இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து விழுக்காடு வந்துட்டு அவங்க தான் வச்சிருக்காங்க. அதே போல பதினெட்டு percentage A P I certified E R W pipes production இவங்க கிட்ட வந்துட்டு இவங்களுடைய மார்க்கெட் ஷேராக இந்தியாவில் இருக்கு. அந்த அப்ளிகேஷன் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு பின்னாடி அப்படின்னு சொன்னேன். சீம்லெஸ் பைப்ஸ் பார்த்தீங்கன்னா அதனுடைய அப்ளிகேஷன் மெயினாக ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரீஸ், இந்த ஷாஃப்ட்ஸ்ல பேரிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இன்ஜினியரிங், அதாவது இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ்லாம் இருப்பாங்களே அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன்ல, அதை தாண்டி இந்த லேயிங் பைப்ஸ், ஆயில் பைப்ஸ் இதெல்லாம் வந்துட்டு யூஸ் ஆகுது. மெக்கானிக்கல் அதுலேயும் யூஸ் ஆகுது. ஆயில் அண்ட் கேஸ் மெயினாக நான் சொன்ன மாதிரி அந்த பெட்ரோலியம் அந்த ஆயில் அந்த கம்யூனிகேஷனுக்கு, சாரி ஆயில் அந்த மொபிலிட்டிக்காக யூஸ் ஆகுது, பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியில், பவர் இண்டஸ்ட்ரியில், இது எல்லாத்துலேயும் இந்த சீம்லெஸ் பைப் யூஸ் ஆகுது. இஆர்டபிள்யூ பைப்ஸினுடைய மெயின் அப்ளிகேஷன் இது வந்து அந்த காயில் வந்துட்டு rolled electrical resistance welded pipes main application அக்ரிகல்ச்சரில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த இஆர்டபிள்யூ பைப்ஸினுடைய மெயின் அப்ளிகேஷனே வந்துட்டு தண்ணி, விவசாயம் இது தொடர்பாக ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஃபர்டிலைசர்ஸ் அந்த கன் அந்த அந்த அதை வந்துட்டு கடத்துறதுல, ஹவுசிங்கில், அதான் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி, அக்ரிகல்ச்சர் இது ரிலேட்டடாகவே தான் மெயினாக இருக்கும். உங்களுடைய குவார்டர்லி ஹைலைட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுதான் அவங்களுடைய பங்கு விலை இறங்குவதற்கான முக்கியமான காரணம். Quarter two financial twenty twenty four, அதாவது செப்டம்பர் முடிந்த காலாண்டு வரைக்கும் நல்லா மேலே போயிட்டு இருந்த ரெவென்யூ டிசம்பர் காலாண்டில் இறங்க தொடங்கியது, ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்தாக சரிந்தது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி இருநூறு கோடி பண்ணிட்டு இருந்தவங்க, அதாவது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இரண்டாயிரத்தி முந்நூறு மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கெப்பாசிட்டி அப்ரூவ் ஆகி டபுள் ஆகவும் நூத்தி இருபத்தி ஒரு கோடி இருந்தது வந்துட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியாக அவங்களுடைய லாபமானது கூடினது. இருக்க ஈவன் இந்த ஆப்ரேட்டிங் மார்ஜின் குறைந்தால் கூட அவங்களோட அவ்வளவு கூடவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்ட் அதில் கொடுத்து, அதே மாதிரி மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலையும் அவங்களால அதை சஸ்டைன் பண்ண முடிஞ்சது. அந்த அளவுக்கு அவங்களால சஸ்டைன் பண்ணி போகும்போது அது வந்துட்டு ஒரு ஹெவியான ஒரு இன்க்ரீஸ், அதாவது ஒரு மூன்று மடங்கு வளர்ச்சியை கண்டது. ஆனால் அது வந்துட்டு கொஞ்சம் சரிய தொடங்கினமே, கியூ த்ரீ ஃபைனான்சியல் டுவெண்ட்டி ஃபோர்லேயே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சரிய தொடங்கினமே கொஞ்சம் இறங்க தொடங்கியது. அதுக்கப்புறம் quarter first quarter of the financial twenty twenty five, அதாவது ஜூன் முடிகிற காலாண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இறக்கத்தை சந்திக்கவும் திரும்ப பங்கினுடைய விலை வந்து முப்பத்தைந்துலேருந்து நாற்பது விழுக்காடு இறக்கத்தை சந்தித்திருக்கிறது. இப்போ கியூ டூவில் வந்துட்டு கொஞ்சம் மேலே வந்திருக்காங்க. கியூ த்ரீ ரிசல்ட் வந்தால் தெரியும் அது அப்படியே தான் மெயின்டைன் ஆகுதான். ஆக்சுவலாக எபிட்டா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெவென்யூ குறைந்தால் கூட கொஞ்சம் மேலே போச்சு, மார்ஜின் கூட கொஞ்சம் மேலே போச்சு. ஆனால் அது அப்புறம் சரிய சரிய பதினோரு விழுக்காடெல்லாம் வரவும் தான் அந்த சந்தைக்கு வந்துட்டு இது மேலே பெரிய நம்பிக்கை இல்லாமல் இறக்கி விட்டது. ஆப்வியஸ்லி எபிட்டா குறைஞ்சால் பேட் மார்ஜினும் குறைந்திருக்கிறது, அதுதான் இங்கே காட்டுது. இது வந்து செக்மெண்ட் வைஸ் பர்ஃபார்மன்ஸ். இது ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரே கூட எடுத்துக்குவோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த எபிட்டா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தைந்து கோடி எதுலேருந்து வந்திருக்கிறது? சீம்லெஸ் பைப்ஸ்லேருந்து வந்திருக்கு. வெறும் எழுபத்தி ஆறு கோடி மட்டுமே இஆர்டபிள்யூலேருந்து வந்திருக்கு. இதை தவிர மிச்சம் தான் மற்றதுலேருந்து வந்திருக்கு. அதை ஒரு பை சார்ட் போட்டு இங்கே தெளிவாக காட்டியிருக்காங்க. சீம்லெஸ் பைப்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு கோடி குவார்டர் டூவில் வந்திருக்கு, எண்பத்தி நாலு கோடி அதுக்கு முந்தின ஃபர்ஸ்ட் குவார்டரில் வந்திருக்கு. ஸோ பேசிக்கலி எவ்வளவு இருந்தாலும் தொண்ணூறு விழுக்காட்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சீம்லெஸ் பைப்ஸ்லேருந்து மட்டுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஈவன் ஃபைனான்சியல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா thousand crores out of the thousand two hundred twenty three crores thousand crores ஆயிரம் கோடி வந்துட்டு இதுலேருந்து தான் வருது. ஸோ தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து விழுக்காடு seamless pipe. So seamless pipe industries ஆட்டோமொபைலாக இருக்கட்டும், அதை தாண்டி மெக்கானிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இதெல்லாம் வந்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய எதிர்பார்ப்பு, இவங்களுடைய தேவையும் மிகவும் அதிகமாக இருக்கும். ஆயில் அண்ட் கேஸ் மெயினாக. ஏன் ஆயில் அண்ட் கேஸ் மெயினாக அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா ஓஎன்ஜிசி கிட்ட இவங்களுடைய ரிக்கிங் கான்ட்ராக்ட், அதை தவிர நல்ல ஒரு ஆர்டர் புக் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி ஒரு நல்ல ஆர்டர் புக்கு அவங்க கிட்ட இருக்குது. ஸோ அந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது, நிறைய எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்குது, நிறைய தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய வருமானம் நல்ல ஒரு ஸ்டெடியான லெவலில் இருக்கும். ஷேர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு விழுக்காடு ப்ரமோட்டர்ஸ் வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்துட்டு ஒரு எட்டு விழுக்காடு. நமக்கு தெரியும் எஃப்ஐஎஸ் வந்து இப்போ வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது, அதனாலேயே கூட அதனுடைய இறக்கம் இருந்திருக்கலாம். பப்ளிக் கிட்ட ஒரு இருபது விழுக்காடு தான் இருக்குது. மற்றபடி அறுபத்தெட்டுலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் எழுபத்தஞ்சு எண்பது விழுக்காடு வரைக்கும் ப்ரமோட்டர்ஸு, எஃப்ஐஎஸ் இவங்க எல்லாருமே வந்துட்டு ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. அவங்களுடைய விற்பனை எஃப்ஐஎஸ் வந்துட்டு டிக்ரீஸ், அதை ஷேர் ஹோல்டிங்கை குறைத்ததுனாலையும் அந்த அதாவது மூன்று மடங்கு வளர்ந்துட்டாங்க, நல்லா ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு அதை இறக்கிட்டாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்துட்டு திரும்ப வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பார்வை இதில் படும்போது திரும்ப மேலே ஏறதுக்கான வாய்ப்புகள் வரும். உங்களுடைய மெயின் கஸ்டமர்ஸ் எல்லாமே பெரிய நிறுவனங்கள் எல்லாமே உங்களுடைய கஸ்டமர்ஸாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோலியம், பிரிட்டிஷ் கேஸ், வெளிநாட்டு நிறுவனங்கள் கூட கெய்னா இருக்கட்டும், C P C L, Essar, Indian bed Indian oil, O N G C, Reliance எல்லாருமே பெரிய பெரிய நிறுவனங்கள் இவங்களுக்கு நல்ல ஒரு கஸ்டமர் இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் கூட பெரிய நிறுவனங்கள் எல்லாமே, இந்திய நிறுவனங்கள், வெளிநாட்டு, இது எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய கஸ்டமராக இவங்களுக்கு இருக்காங்க. இவங்களோட இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து பதிமூணு கோடி பங்குகள். இப்போ விற்கிற விலை வந்து அறுநூத்தி நாற்பது ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் எட்டாயிரத்தி அறுநூறு கோடி. ஸ்மால் கேப்பு சொல்லப்போனால் மைக்ரோ கேப் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய இபிவி மெத்தட் பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி பதினெட்டு கோடி ஆவரேஜாக எடுத்திருக்காங்க. அது வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய டெட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப லிட்டரலி ஜீரோ. ஸோ இப்போ அதர் லைபிலிட்டிஸ் தான் எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி இருக்குது. அதை வச்சு பார்த்தோம்னா இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நல்ல ஒரு ஆக்சுவலாக இபிவி மெத்தட்லேயே வெறும் ஆவரேஜ் ப்ராஃபிட் ஐநூற்றி பதினெட்டு கோடியை வச்சிருந்தாலே வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக தெரிகிறது. அது வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால இரண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி அது காண்பிக்குது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆனுவல் ரிப்போர்ட்ல பார்த்தோம்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடியும் கரண்ட் அசட்ஸாக ஒரு ஆயிரத்தி நூறு கோடியும் இரண்டையும் வந்துட்டு இந்த நோட்ஸ்ல காமிச்சிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தா தான் லிட்டரலி லிக்விடாக நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இதுதான். ஆக்சுவலி இதனுடைய அமௌண்ட்ல மேஜர் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்துட்டு ஃபுல்லாக அந்த பாண்ட்ஸில் தான் போட்டிருக்காங்க. பாண்ட்ஸினுடைய மொத்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி பெரும்பாலும் பாண்ட்ஸில் இருக்குது. அதை தாண்டி கரண்ட் ரொம்ப வந்துட்டு மெச்சூராகி வரப்போகிற பாண்ட்ஸு, அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதில் தான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இந்த ரெண்டாயிரம் கோடியும் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நிறுவனம் வந்துட்டு sitting on hard cash marketable செக்யூரிட்டிஸாகவே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேலே உட்காந்துருக்கு. அப்படிங்கிறனால அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம அப்படியே லிட்டரலாக ரெண்டாயிரம் கோடியுமே வந்து நல்ல கேஷ் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய லைபிலிட்டியும் எதுவும் இல்லை, சாரி பாரோயிங்ஸும் எதுவும் இல்லை, லைபிலிட்டியுமே குறைவாக இருக்குது. இப்போ விற்கிற இபிவி மெத்தடுக்கு விற்கிற விலையே அறுநூத்தி முப்பது ரூபாய் ஹெவிலி ஒர்த் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஐநூறு கோடி ரூபாய் லாபம் அப்படிங்கிற வச்சாலே ஆவரேஜ். ஏன்னா இப்போ கடைசியாக பார்த்து கா இதில் இரு ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி லாபம் பார்த்துருக்காங்க. லேட்டஸ்ட் குவார்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் eighteen percentage margin, ten percentage margin இருக்கிற ஒஸ்ட் குவார்டர் எடுத்தோம்னா கூட ஆயிரம் நூற்றி இருபத்தைந்து கோடி அப்படின்னு வச்சிங்கனாலும் ஐநூறு கோடி அப்படிங்கிறது ஒஸ்ட் கேஸ் சினாரியோ அப்படின்னே சொல்லலாம். பத்து பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சிருக்கிறதே ஒஸ்ட் கேஸ் சினாரியோ, நூற்றி இருபத்தஞ்சு கோடியே ஒஸ்ட் கேஸ் சினாரியோன்னு வச்சா கூட ஐநூறு கோடி ரூபாய் நல்ல ஒரு லாபம். இவங்களுடைய ஒஸ்ட் கேஸ் சினாரியோ நம்ம பார்த்தோம்னா மார்ச் இரண்டாயிரத்தி பதினாறுல நாலு பர்சன்டேஜ், அதற்கப்புறம் அந்த ரேஞ்சுக்கு வரவே இல்லை. பத்து விழுக்காடு வச்சதே வந்துட்டு மிக மிக குறைவான ஒரு லாப விழுக்காடு அப்படின்னே வச்சுக்கலாம். அதனால தான் இந்த நிறுவனத்தினுடைய விலை வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. பட் அதை ரியலைஸ் பண்ணுறது இப்போ எஃப்ஐஸ் ரியலைஸ் பண்ணாமல் அதனுடைய மார்ஜின் குறைஞ்சனால மட்டுமே வித்துட்டு போயிருக்காங்க. ஐநூறு கோடிங்கிறது நல்ல ஒரு லாபம் அப்படின்னு சொல்லணும்.
அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுநூத்தி முப்பத்துலேருந்து எழுநூத்தி மூணு இதுவே நல்ல ஒரு வேல்யூல கிடைக்குது. அப்போ எந்த விதமான குரோத்துமே இல்லாமலே இந்த விலை. இப்போ நம்மளுடைய பஃபட் கால்குலேஷன்ல பார்த்தோம்னா இந்த அளவுக்கு வளரலைனா கூட வெறும் ஏழு விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து சரி இங்கேருந்து நீங்கள் அறநூறு கோடினே வச்சுங்க, அதிலிருந்து ஏழு விழுக்காடு வளருவாங்கன்னு வச்சு கூட எண்ணூற்றி அறுபத்தொம்பது ரூபாய் மதிப்பு. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனங்கள்லேயே நல்ல ஒரு இபிவி கால்குலேஷனுக்கும் பஃபட் மெத்தடுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப்பில் நல்ல ஒரு வேல்யூவேஷனில் கிடைக்கிற நிறுவனமாக இது இருக்கிறது. ஒன்லி ப்ராப்ளம் இதனுடைய மார்ஜின் குறைஞ்சனால எஃப்ஐஎஸ் வித்துருக்காங்க. ஸோ அதை எப்போ இவங்க ரியலைஸ் பண்ணுறாங்களோ அப்போ இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வழக்கமாக சொல்கிற டிஸ்க்ளைமரில் இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நீங்கள் வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.